வணக்கம். திருச்சிக்கு புதுசாக வரவங்க வயலூர் முருகன் கோயில் பார்த்துட்டு தஞ்சாவூர் போகணுன்னு நினச்சா வாங்க, அந்த ரூட்டில் நம்ம பயணிக்கலாம். இப்போ வயலூர் முருகன் கோயிலேருந்து மெதுவாக கிளம்புறோம். வழக்கப்படி ஒரு திருக்குறள் பாடலை கேட்டுக்கிட்டே பயணிப்போமே.
வாய்மை எனப்படுவது யாது எனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். பொய்ம்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின்.
திருக்குறள் வாய்மை அதிகாரம் 30ல இருந்து முதல் இரண்டு குறள் கேட்டோம். வாய்மை எனப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தா, யாருக்கும் தீமை தராத ஒரு சொல்லே வாய்மை. அப்படி பார்க்குறப்ப நாம் சொல்கிற ஒரு பொய் யாருக்கும் எந்த தீமையும் செய்யலைன்னா அதுவுமே வாய்மையாக கருதப்படும் அப்படிங்கிறாரு. இந்த ரூட் நமக்கு பழக்கப்பட்ட ரூட் தான். வயலூர் முருகன் கோயிலேருந்து பெருங்குடி கோயிலுக்கு போகும்பொழுது நம்ம இதே ரூட்டை தான் ஃபாலோ பண்ணுவோம். இப்போது அந்த மெயின் ரோடை பிடிக்க போகிறோம். லெஃப்ட் சைடில் திருச்சி ரோடு, ரைட் சைடில் கரூர் போகலாம். இப்போ அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணி தான் போக போகிறோம். இதே ரூட்டில் ஒரு அரவுண்டு 1.5 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணோன்னா நம்ம அந்த சோமரசம்பேட்டை அந்த சந்திப்பு வரும். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக டுவர்ட்ஸ் திருச்சிராப்பள்ளி அந்த ரூட்டில் நம்ம போக வேண்டியது தான். இன்னும் ஃபியூ மினிட்ஸில் நாம் சோமரசம்பேட்டை ரீச் பண்ணிடுவோம். இந்த ரோடு வளைஞ்சி வளைஞ்சி போகும். இந்த ரூட்டில் லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரோல் பங்க் கிராஸ் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் சோமரசம்பேட்டை ரீச் பண்ணிடுவோம். ஆல்மோஸ்ட் அந்த ஜங்ஷன் வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக போகும்பொழுது நம்ம திருச்சிராப்பள்ளிக்கு உள்ளே போவோம். இங்கேருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுவோம். இப்போ சோமரசம்பேட்டையில் ரைட் சைடில் ஒரு குட்டி மதுரை காளியம்மன் கோயிலில் கிராஸ் பண்ணுறோம். அதை தாண்டின உடனே ரைட் சைடில் கொஞ்சம் தூரத்தில் அடுத்து ஒரு பெட்ரோல் பங்க் கிராஸ் பண்ணுவோம். இந்த ரூட்டில் சோமரசம்பேட்டை ஏரியா கொஞ்சம் பெருசு. இங்கே நிறையா ஸ்டாப்ஸ் கிராஸ் பண்ணி தான் போவோம். இன்னும் நம்ம சோமரசம்பேட்டை ஏரியா தான் போயிட்டுருக்கோம். இப்போது சோமரசம்பேட்டை ஏரியாவோட ரெண்டாவது பெட்ரோல் பங்க் ரைட் சைடில் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து கோனார் சத்திரம் கிராஸ் பண்ணுறோம். Then next வந்து வாசன் சிட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவை கிராஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து நாம் இப்போது நாச்சிக்குறிச்சி ஏரியாவை கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாச்சிக்குறிச்சி தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கடுத்து லெஃப்டில் செங்கச்சோலை அப்படின்னு ஒரு ஏரியா சொல்லுவாங்க. நான் கூட அங்கே செங்கல் நிறையா இருக்கும்னு நினச்சா கடைசியில் அந்த ஏரியா பேர் வந்து செங்கதிர் சோலை.
செங்கதிர் சோலை ஏரியாவை இப்போ நம்ம கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வாசன் வேலியோடைய முதல் என்ட்ரன்ஸ் இப்போ நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து ஹோட்டல் டெம்பிளின் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் சைடில் வரும். அதை இப்போ தாண்ட போகிறோம். அதை தாண்டின உடனே ரெட்டை வாய்க்கால் அப்படிங்கிற ஒரு மெயின் ஏரியா வரும். அங்கே ஒரு வாசன் வேலிக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. லெஃப்ட் சைடில் வாசன் வேலி, ரைட் சைடில் வாசன் நகர்னு சொல்லுவோம். இந்த ரெட்டை வாய்க்கால் ஏரியாவிலேருந்து ஆக்சுவலாக திருச்சிராப்பள்ளி கார்ப்பரேஷன் லிமிட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு 100 மீட்டர்ஸில் நாம் அந்த லிமிட்டில் என்டர் ஆகிடுவோம். அதை தாண்டின உடனே ரெட்டை வாய்க்கால் செக் போஸ்ட்டு அப்படிங்கிறத தாண்டுவோம். அந்த இண்டிகேஷன் ஞாபகம் வச்சுக்கலாம். அது தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் ஆனந்தமாரியம்மன் கோவில். இந்த ரெட்டை வாய்க்கால் செக் போஸ்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் உய்யக்கொண்டான் திருமலை அப்படிங்கிற ஏரியா வரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த ஏரியாவில் உள்ள ஒரு கோயிலில் காம்பவுண்டு சுவர் பார்ப்போம். இப்போ நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க டைம் வந்து ஸ்கூல் டைம். ஸோ அதனால் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும். இந்த ரோடு எப்பவுமே கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த கோவில் சுவரை இப்போ பார்க்க முடியுது. இந்த கோவில் பேர் உஜ்ஜீவநாத சுவாமிகள் கோவில். ஒரு 50-60 படிக்கட்டு மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் வர ஏரியா வந்து சண்முகா நகர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏரியா தாண்டின உடனே உய்யக்கொண்டான் அந்த ஆற்று பாலம் இப்போ நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். இது ஒன் வே, போகிறதுக்கு ஒரு பாலம், வர்றதுக்கு ஒரு பாலம். இப்போ போகிற பாலம் பழைய பாலம், ரைட் சைடில் இருக்கிறது புது பாலம். இந்த பாலம் தாண்டின உடனே வரக்கூடிய ஏரியா பேர் கீதா நகர். ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம ஒரு பெட்ரோல் பேங்க் கிராஸ் பண்ணுவோம். பெட்ரோல் பேங்க் முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடில் ICICI bank இருக்கும். இப்போ அதை கிராஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து அகைன் ரைட் ஹேண்ட் சைடில் நமக்கு அந்த பெட்ரோல் பேங்க் தெரியுது. இந்த கீதா நகர் ஏரியா தாண்டி நெக்ஸ்ட்டு ஸ்ரீனிவாச நகர், அடுத்து வந்து குமரன் நகர் அப்படிங்கிற ஏரியா இப்போ கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் வந்து அஸ்வின் ஸ்வீட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸ் ஸ்வீட்ஸ் இருக்குது. அதை கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸாக்ட்லி இப்போ நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் கிராஸ் பண்ணுறோம். இந்த குமரன் நகர் தாண்டின உடனே அகைன் லெஃப்ட் சைடில் இப்போ ஒரு பெட்ரோல் பங்க் பார்க்க முடியும். அதுக்கு அடுத்து பிஷப் ஹீபர் காலேஜ் நம்ம இப்போ கிராஸ் பண்ணுறோம். இந்த காலேஜ் தாண்டி கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நமக்கு வரப்போகிற சிக்னல் பேர் வந்து புத்தூர் நால் ரோடு அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அந்த சிக்னல் நெருங்கிடுவோம். ஸ்ட்ரைட்டாக போனால் Chathiram bus stand, left hand side போனால் ஒரே ஒரு ஏரியா போகலாம். இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைட் டேர்ன் பண்ணி போக போகிறோம். இந்த ரைட் ஹேண்ட் சைடு ரோட்டில் நம்ம ஸ்ட்ரைட்டாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஒரு 10 மினிட்ஸில் நம்ம சென்னை ஹைவேவை பிடிச்சிடலாம்.
அந்த சிக்னலை ரைட் எடுத்து டேர்ன் பண்ண உடனே ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்துலேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நமக்கு ஃபாத்திமா சர்ச் தெரியும். அதை தாண்டின உடனே ஜிஹெச் ஏரியாவை நம்ம கிராஸ் பண்ணுவோம். திருச்சிராப்பள்ளி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நிறைய ஃபெசிலிட்டிஸோட நல்லா அற்புதமாக இயங்கிட்டு இருக்குது. ஜிஹெச் ஏரியா தாண்டி ஸ்ட்ரைட்டாக போவோம். ஒரு பாலம் ஏறி ஒரு ரவுண்டானா வரும். ரைட் ஹேண்ட் சைடில் ஃபேமஸான ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு அப்படியே ஸ்லைட் பண்ணி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அதை ஒட்டியே இப்போ நம்ம போயிட்டுருப்போம். போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் எடுப்போம். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாது. அங்கே ஒரு பார்க்கை சுற்றி you turn எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மெயின் ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணி அகைன் ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ இப்போ நம்ம அந்த கோர்ட்டை ஒட்டியே லெஃப்டில் ஸ்லைட் பண்ணுறோம். இப்போ ஒரு you turn எடுக்க போகிறோம். You turn எடுத்துகிட்டு அகைன் நம்ம அந்த மெயின் ரோட்டில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம அந்த மெயின் ரோட்டில் ஜாயின் பண்ண போகிற அந்த சிக்னல் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா போலீஸ் கண்ட்ரோல் ரூம் இருக்கும். ஸோ நம்ம இந்த you turn எடுத்துகிட்டு அகைன் வந்து லெஃப்ட் டேர்ன் பண்ணி பழைய மெயின் ரோட்டில் ஜாயின் பண்ணிவிட்டு அகைன் ஸ்ட்ரெயிட்டாக பயணிக்க போகிறோம். சென்ட்ரல் பஸ் ஸ்டேஷன் போகணும்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஆக்சுவலாக ஐயப்பன் கோயில் ரவுண்டானாலேருந்து ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போனால் ஜாயின் ஆயிரும். இப்போ நம்ம தஞ்சாவூர் போகிறதுக்காக லெஃப்ட் ஹேண்ட் சைடு போக போகிறோம். இந்த ரூட்லேயே கொஞ்சம் தூரம் போனோம்னா நமக்கு இப்போது Trichy corporation, All India Radio தெரியும். அதை தாண்டி லெஃப்ட் சைடில் அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல் வரும். தென் இமீடியட்லி இப்போ ஒரு சிக்னல் வரும். இந்த signal cantonment signal. Again right hand side நம்ம போனோம்னா central bus station, Tiruchirappalli railway junction போக முடியும். பட் நம்ம அகைன் இந்த சிக்னல் கிராஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நெக்ஸ்ட் வர மெயின் சிக்னல் வந்து ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் சிக்னல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனோன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போகலாம். Right hand side central bus station, railway junction போக முடியும். ஸோ இந்த ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் சிக்னலில் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக கிராஸ் பண்ணோன்னா ஒரு பிரிட்ஜ் வரும். அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்கும் பொழுது நம்ம வந்து சென்னை ஹைவேவை இன்டர்செக்ட் பண்ணுவோம். சிக்னல் இப்போது நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். கிராஸ் பண்ண உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அகெயின் நம்ம ஒரு சர்ச்சை பார்க்க முடியும். இப்போ சைன் போர்டு நமக்கு தெரியுது. ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம போக போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நமக்கு சர்ச் தெரியும். சர்ச் தாண்டி இப்போ நம்ம அந்த பிரிட்ஜை ஏற போகிறோம். ஏறிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அகைன் அந்த பிரிட்ஜை இறங்குறோம்.
இன்னும் ஃபியூ மினிட்ஸில் நமக்கு வந்து அந்த சென்னை ஹைவே ஃப்ளைஓவர் தெரியும். ஸோ இது Madurai Trichy Chennai highway. Right hand side Madurai, left hand side Chennai. ஆக்சுவலாக தஞ்சாவூர் போகிறதுக்கு நம்ம சென்னை ஹைவேலேயே போயிட்டு சர்வீஸ் ரோடை பிடிச்சி அரியமங்கலம், தென் திருவரம்பூர், துவாக்குடி வழியாக தஞ்சாவூர் போகலாம். பட் நாம் இப்போ போக போகிற வழி வந்து ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். இது வந்து புதுக்கோட்டை ரூட்டில் போக போகிறோம். சென்னை ஹைவே வழியாக போகிறது தான் ஆக்சுவல் பஸ் ரூட்டு. நாம் இந்த ரூட்டை தேர்ந்தெடுக்க காரணம் வந்து இது ஒரு ஃபாஸ்டஸ்ட்டு ரூட்டு. ஃபாஸ்டஸ்ட் ரூட்னாலே தெரியும், கண்டிப்பாக டோல் பூத் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம புதுக்கோட்டை நோக்கி போகிறதுனால லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்ப போகிறோம். நேராக போனால் மதுரைக்கு போயிடுவோம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி அகெயின் வந்து ஒரு லெஃப்ட்டு ஸ்லைட் பண்ணி அதே ரூட்டில் நம்ம பயணிக்க போகிறோம். இந்த புதுக்கோட்டை ரூட்டில் தான் நமக்கு வந்து ஏர்போர்ட் இருக்கும். நேராக போனால் கேகே நகர் ஏரியா போயிடுவோம். இப்போ நம்ம டுவர்ட்ஸ் ஏர்போர்ட் ரூட்டில் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இந்த ஏர்போர்ட்டு அந்த காம்பவுண்டு இப்போ பார்க்குறோம். ஸோ ஏர்போர்ட் ஏரியா கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏர்போர்ட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். தென் இதை தாண்டி நம்ம ஒரு அரௌண்ட் 5 to 6 kilometres இந்த ரூட்லேயே ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு அந்த சைன் போர்ட் பார்க்க முடியும். இப்போ நம்ம லெஃப்டில் டைவர்ஷன் எடுத்து ஒரு பைபாஸை பிடிப்போம். ஆக்சுவலாக ரைட் ஹேண்ட் சைட் போனால் நம்ம மதுரை பைபாஸில் போய் இது ஜாயின் ஆகும். ஸோ மதுரை திண்டுக்கல் போகிறவங்க ரைட் ஹேண்ட் சைட் போகலாம். இப்போ நம்ம தஞ்சாவூர் போகிறதுனால லெஃப்ட் ஹேண்ட் சைட் பிடிச்சி இந்த பைபாஸ்லேயே அரௌண்ட் ஒரு 6 to 7 kilometres நம்ம ட்ராவல் பண்ணோம்னா திருச்சி தஞ்சாவூர் ஹைவேல போயிட்டு இன்டர்செக்ட் ஆயிடுவோம். ஆக்சுவலாக இந்த ரூட்டில் ஒரு டோல் பூத் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது ஃபங்க்ஷனிங்க்கு வரலை. ஸோ இந்த டோல் பூத்து கிராஸ் பண்ணின உடனே கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம வந்து அந்த தஞ்சாவூர் ஹைவே பார்க்க முடியும். இந்த டோல் பூத் ஃபங்க்ஷனிங்க்கு வந்தால் நம்ம பே பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்டஸ்ட் ரூட்டை தேர்ந்தெடுக்கிறதுனால இங்கே நமக்கு ஒரு டோல் பூத் வருது. இப்போ இதை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு வந்து அந்த திருச்சி தஞ்சாவூர் ஹைவே நம்ம பார்க்க முடியும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு you turn எடுத்தோன்னா டுவர்ட்ஸ் தஞ்சாவூர் நம்ம பயணிக்க வேண்டியது தான். அந்த you turn எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா அகெயின் டோல் பூத் வரும். ஸோ அதை தாண்டி நம்ம பாட்டுட்டு தஞ்சாவூருக்கு போக வேண்டியது தான். திருச்சி ஏரியாவுக்கு புதுசாக வரவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிற பர்பஸில் போடக்கூடிய வீடியோஸ் தான் இது. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பயணத்தை தஞ்சாவூர் நோக்கி நீங்கள் தொடரலாம். நன்றி, வணக்கம்.